தீப நகரம் நம்ம ஊர் திருவண்ணாமலை தாங்க. வாங்க.
எங்க நாய்க்குட்டி கூட போட்டு வச்சுக்கிறேன். அப்படி இருக்குது.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
அது பேசுறது நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பார்த்தோம், தான் காட்டினான். நாய்க்குட்டி கூட போட்டு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இது வந்து நம்ம திருவண்ணாமலையோட மலை அழகு தான். ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு பக்கத்தில் ஒரு ஏரியாவுக்கு போயிருந்தோம். அங்கேருந்து மலை அழகு சூப்பராக இருந்துச்சு. வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையிலேருந்து சமைச்சு சாப்பிட்ற வரைக்கும் ஒரு குட்டி விலாக் பார்க்கலாம். காலையில் எழுந்து எப்பவும் போல் வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. வீடு பெருக்கியும் நம்ம வந்து துடைக்க போகிறோம். இப்போ பார்த்துட்டே இருங்களா. நம்மளோட வேலை வந்து ஒரு ஒரு நாள் வீக்லி 2 நாள் வந்து நம்ம துடைக்கிற மாதிரி வரும். அதனால் இன்றைக்கி காலையிலேயே நல்லா வீடு பெருக்கிட்டு துடைக்க ஆரம்பிக்க போகிறேன் நான். அடுத்தது வீடு துடைக்க போகிறேன் உறவுகளே. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாமல் வெள்ளம் வந்தால் ஆடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாமல் வெள்ளம் வந்தால் ஆடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடையினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடையினிலும், கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். ஓஹோய் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும். நான் எப்பயுமே வீட்டில் வேலை செய்யும்போது மொபைலில் சாங் வச்சுக்கிட்டே கேட்டுக்கிட்டே தாங்க வேலை செய்வேன். எனக்கு வந்து வேலையிலையும் கான்சன்ட்ரேஷன் இருக்கும், சாங்ஸ்லேயும் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அந்த பாட்டையும் கேட்பேன், அந்த லிரிக்ஸை கேட்பேன். அந்த பாடல் எந்த நேரத்தில் எந்த இடத்துல அந்த லிரிக்ஸை பயன்படுத்தி எழுதியிருக்காங்க, அந்த சுச்சுவேஷன்லாம் நான் திங்க் பண்ணி பார்ப்பேன். ரொம்ப ரொம்ப சாங்ஸ் எல்லாம் வந்து லிரிக்ஸ் மோஸ்ட்லி பார்ப்பேன் நான். அந்த மாதிரி நம்ம கூட நம்ம வேலையும் நம்ம சாங்ஸும் எல்லா பெண் தோழிகளுக்குமே இது மேக்ஸிமம் இருக்கும்னு நினைக்கிறேன். பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்கிறவங்க தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. நானுமே அப்படி தான். ஏதோ ஒன்று நியூஸ் கேட்குறதோ காமெடி பார்க்குறதோ ஏதோ ஒன்று நம்ம பார்த்துக்கிட்டே நம்ம வேலை செய்கிறது தான் நம்மளோட வழக்கத்தில் ஒன்றா இருக்குது. ஓகே, வீடு தொடச்சி முடிச்சிட்டா இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, ஃபினிஷ் பண்ணியாச்சு. பூஜை நாளாக இருந்தால் நான் வந்து சாமி பாட்டு டிவியில் போட்டுட்டு கேட்டுக்கிட்டே வேலையை பார்ப்பேன். அடுத்தது வீடு தொடச்சி முடித்ததும் பாத்திரம் கழுவ வந்தாச்சு.
ஒரு ஒரு பார்ட் பார்ட்டாக அது எப்படி ஆர்டராக வேலை செய்யணும் அந்த மாதிரி தான் நான் எப்பயுமே செய்வேன். இதை செஞ்சுட்டு நடுவில் இருக்கிற வேலையை செஞ்சுட்டு அடுத்த வேலை செய்கிறது எனக்கு வந்து செட் ஆகாது. ஒரு வாசல் பெருக்கணுமா பெருக்கணும், அது அடுத்தது வீடு பெருக்கணுமா பெருக்கிட்டு துடைக்கணுமா துடைக்கணுமா, அடுத்தது பாத்திரம் கழுவணுமா, அந்த மாதிரி ஆர்டராக பண்ணியே நமக்கு பழக்கமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பாத்திரம் நம்ம கழுவி முடிச்சுட்டு அப்புறம் அடுப்புலாம் தொடச்சி போட்டு வச்சுட்டு மறுபடியும் நம்ம சமைக்க ஆரம்பிப்போம். இந்த மாதிரி தான் நான் வேலை செய்வேன் ஒரு வகையிலே. எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி எல்லோரும் காலையில் எல்லோரும் இந்த வேலையை தான் பார்ப்போம், இந்த வேலை தான் செய்வோம். இது என்ன ஒரு விலாக் அப்படின்னு நினைக்க வேணாம். என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உறவுகளுக்காக தான் இந்த விலாகு. இனி இது ஒரு நாள் மார்னிங் விலாக் நம்ம சமைக்கிற வரைக்கும் போகணுன்னு எனக்கு ஆசை இருந்துச்சு. எல்லோரும் போடுறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கும் போகணுன்னு ஆசை இருந்துச்சு, அதனால தான் போடுறேன். ஓகே. ஹோய் ஹோய். ஒரு வழியாக கழுவி முடிச்சாச்சு. சிங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணியாச்சு, நீட் பண்ணியாச்சு. மோஸ்ட்லி வந்து மேக்ஸிமம் நம்ம காலையில் எழுந்து காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம்னா சமைச்சு முடிச்சுட்டு தான் நாங்கள் அடுத்தது குளிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா வந்து மறுபடியும் வேர்த்துக்கிட்டு இருந்தால் செட் ஆகாது. சமைச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிடுவோம். மறுபடியும் அடுப்பு தொடச்சி அதுக்கு ஒரு கோலம் போட்டு சமையலை ஸ்டார்ட் பண்ணுவேன் எப்பயுமே. அதுவும் அடுப்பை பற்ற வச்சுட்டு அக்னி தேவனுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு தான் நான் சமையலை ஸ்டார்ட் பண்ணுவேன். நீங்கள் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து முட்டை வச்சுட்டு சோயா வந்து வேக வச்சு புழிஞ்சு எடுத்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு போட்டு சூப்பரான ஒரு குருமா குழம்பு தான் வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். கூடவே வந்து ஒரு ட்ரெண்டிங் முட்டை செய்யலாம். சரி, இப்போ எல்லாமே ட்ரெண்டிங் முட்டை வந்து போயிட்டே இருக்குல்ல, அந்த ட்ரெண்டிங் முட்டை செய்யலான்னு பிளானு, அதையும் தான் செய்ய போகிறேன். பார்க்கலாம் வாங்க. 18 வயசில் என்ன பிடிக்கும், பைத்தியத்தை தவிர என்ன பிடிக்கும், உத்து உத்து ரசித்தால் கொஞ்சம் பிடிக்கும், ஒரு கண்ணில் ரசித்தால் ரொம்ப பிடிக்கும். <laughs> தப்புக்குள் குயிலின் சத்தம், தோட்டத்தில் குருவி சத்தம், கன்னிப்பெண் காதல் தொட்டால் அது பிடிக்கும். வாய் வைத்து வாயை மூட வாய் பேச பெண்ணுக்காக வாதாடும் வளவி சத்தம் அது பிடிக்கும். பாட்டு ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் பாட்டு ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்க. அப்படியே வந்து அடுப்பில் எல்லாத்தையும் எடுத்து வேக வச்சுட்டு மற்ற வேலைகள், அதாவது காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து கவர் பண்ணி கவரில் வச்சுட்டு, பழைய காய்கறிகள் இருந்ததுன்னா அதை வந்து முறத்தில் கொட்டிட்டு கவரை திருப்பிட்டு மறுபடியும் அதில் வச்சு நல்லா பேக்கப் பண்ணிவிடுவேன். இந்த வேலைகள், அதாவது அந்தந்த வேலைகளுக்கு நடுவில் எந்தெந்த வேலைகள் செய்யணுமோ அது வந்து இப்படி தான் நான் செய்வேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் காக்கா குருவிக்கு தினமும் நாங்கள் மிச்சர் வைப்போம். அதுக்காக வாங்கிட்டு வந்த மிச்சர் எல்லாம் இருந்துச்சு, அதையுமே எடுத்து உள்ளார எடுத்துன்னு போய் வச்சுட்டு காய்கறி பேக்கப் பண்ணதெல்லாம் எடுத்து உள்ளார வைக்க ஆரம்பிச்சிட்டேன் நானுமே.
ஆமா.
அவ்வளோதான், எல்லாத்தையும் பேக்கப் பண்ணியாச்சு. இப்போ நான் சொன்ன ட்ரெண்டிங் முட்டை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது வந்து நல்லா தான் வந்துச்சு. காரம் நான் வந்து பெப்பர் போடலை, கரம் மசாலா கூட போடலை. அது போட்டிருந்தா இது வேறு டேஸ்ட்டாக இருந்திருக்கும். நான் வந்து பச்சை மிளகா மட்டும் போட்டனால வந்து ஆம்லேட் மாதிரி இருந்துச்சு. சரி இது நமக்கு செட் ஆகாது சொல்லிட்டு அப்புறம் என்ன செஞ்சிட்டேன்னா அதை பொரியல் மாதிரி பண்ணிட்டேன். அந்த பக்கம் நான் உருளைக்கிழங்கு குருமா ரெடி பண்ணிட்டேன், சாதம் வடிச்சிட்டேன். காலையில் எப்பயும் போல் டிஃபன் செஞ்சும் சாப்பிட்டுட்டோம். லீவுனால எல்லாம் தோசை, ஆளுக்கு 2 தோசை சாப்பிட்டாங்க, வேலை முடிஞ்சிடும்.
சூப்பராக வெந்துட்டு இருக்கு சாதம்.
இதுவும் நல்லா சூப்பராக வெந்து வந்துச்சு. ஆம்லேட் மாதிரியே தான் இருந்தது, சூப்பராக இருந்தது. அது நல்லா மொசிச்சு நான் வந்து வாணலில் போட்டு ஒரு பரட்டு பரட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன், பொரியல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் உறவுகளே, நம்ம வீட்டு வேலை மார்னிங்கோட முடிஞ்சிடுச்சு. ஆஃப்டர்நூன் நாங்கள் 12 மணிக்கெலாம் சாப்பிட்ருவோம். நீங்கள் எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க சொல்லுங்கள். ஒரு குறிப்பிட்ட நேரம் வச்சுக்கோங்க, டைமுக்கு சாப்பிடுங்க. காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு வச்சுக்கோங்க.
இவனுக்கு தகுந்த மாதிரியே தான் நடக்குமா எப்பயுமே எனக்கு வீட்டில்.
சோயா உருளைக்கிழங்கு முட்டை போட்ட குருமா ரெடி ஆயிடுச்சு. நானுமே ஹஸ்பண்டுக்கு பரிமாறிட்டு நாங்களும் சாப்பிட போகிறோம். நீங்கள் எப்படி நம்ம விலாக் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்ததான்னு சொல்லுங்கள் உறவுகளே. உங்களை பற்றி, நீங்கள் உங்களோட விலாக் பற்றி, நீங்கள் எப்படி வந்து சமைப்பீங்க, எப்படி வேலைகள் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாங்க நம்ம வீட்டுக்கு சாப்பிட்லாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.